ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அண்ணாவுடைய கூட்டம் தன்னுடைய ஆசைகளை ஒரு ஆணும் இன்னொரு ஆணும் நிறைவேற்றிக் கொள்வாங்க. ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அண்ணா அவங்க தடுத்தாங்க, முயற்சி செய்தாங்க. கடைசியில ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை கூட அதட்டினாங்க. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் உலகத்துக்கு மலாய்க்கமார்களோட இறக்குறான். எப்படி இறக்குறான்? அழகான வாலிபர்களுடைய தோட்டத்துல ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய வீட்டுக்கு விருந்தினர்களாக அல்லாஹ் இறக்குறான். கூட்டம் ஆர வாரத்தோட ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய வீட்டை நோக்கி வாராங்க. இப்ப லூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் நின்று கொண்டு கைகளால மறைத்து கொண்டு தடுக்கிறாங்க. உலாய் பனாத்தி, இதோ என்னுடைய பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, நீங்க விரும்பினா நான் முறைப்படி அவர்களை உங்களுக்கு திருமணம் செய்து தாரேன். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறாங்க. பின்னால வந்து ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை தட்டி சொன்னாங்க, பின்னால வாங்க, பின்னால வாங்க, நான் ஜிப்ரீல், அல்லாஹ் இவர்களை அழிக்கும்படி எனக்கு ஓர்டர் போட்டு இருக்கிறான். தன்னுடைய இறக்கையால ஒரு அடிதான் அடிச்சாங்க. அந்த சதூம் என்ற நிலத்துல வாழ்ந்த 5 லட்சம் பேருடைய கண்களும் கலண்டு கீழே விழுந்தது. சுபஹானல்லாஹ். ஃபலம்மா ஜாஅ அம்ருனா ஜஅல்னா அலைஹா சாஃபிலஹா. அவர்களை அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த கிராமத்தில் இருந்த கடலையும் சேர்த்து அல்லாஹ் தூக்கினான். அந்த கிராமத்திலே கொக்கரித்துக் கொண்டிருந்த அந்த சேவலுடைய சத்தத்தை முதல் வானத்தில் இருந்த மலாய்க்கமார்கள் கேட்டாங்க. அந்த கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த நாய் பயங்கரம் தாங்க முடியாம அந்த குலைத்த சத்தத்தை முதல் வானத்தில் இருந்த மலாய்க்கமார்கள் கேட்டாங்க. அந்த அளவுக்கு தூக்கி அல்லாஹ் என்ன செஞ்சான்? தலைகீழாக பிரட்டினான். அவ்வளவு பயங்கரமான பாவம். அல்லாஹுக்கு கோபம் அடங்கல்ல. அல்லாஹ் மீண்டும் சொல்றான், வாம்தர்னா அலைஹிம் ஹிஜாரத்தம் மின் சிஜ்ஜீலின் மந்தூத் முஸவ்வமத்தன் இன்த ரப்பிக். நரக நெருப்பால சூடாக்கப்பட்ட செங்கற்கள், அவர்களுடைய பெயர்கள் பதியப்பட்டிருந்த அந்த கற்களின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு மழையை பொழிய செய்தான் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அவ்வளவு பயங்கரமான பாவம்.